இன்றைக்கி நிறைய பேர் குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதேமாரி நிறைய பேருக்கு கோத்திரம் தெரியலேன்னு சொல்லிட்டு இருக்கிறா. ஏன்னா அந்த குலதெய்வமும் இந்த கோத்திரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் இருந்து பிச்சை இடு, கோத்திரம் இருந்து பெண் எடுன்னு ஒரு பழமொழி தமிழில் கூட உண்டு. அப்போ அந்த கோத்திரங்கிறது ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. இது தமிழ்நாட்டில் பா கோத்திரம் பார்த்து பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி பாத்திரம் இருந்து நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சு தான் பிச்சை போடணும். பிச்சை போட கூட எல்லாருக்கும் போட்டுறக்கூடாது, சரியா? அதே மாதிரி இந்த பழமொழிகள்லாம் நமக்கு நிறைய தத்துவார்த்தங்களை உபதேசம் பண்ணுறது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சாஸ்திரங்களில் இந்த ரிஷிகள் தான் அந்த கோத்திரத்துக்கு அதிபதி. அப்போது இந்த ரிஷிகளுடைய வம்சம் தான் நம்மெல்லாம். நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு ரிஷிகளுடைய வம்சம். இப்போ அடியன் கௌஷிக கோத்திரம்னா கௌஷிக மகர்ஷியுடைய வம்சம். சில பேர் வந்து விஸ்வாமித்திர வம்சம் இருப்பா, வசிஷ்டர் கோத்திரமாக இருப்பா, சில பேர் காஷ்யப கோத்திரமாக இருப்பா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சடமர்ஷண கோத்திரமாக இருப்பா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோத்திரத்துடைய வம்சங்கள். இந்த கோத்திர வம்சங்கள் வந்து அப்படியே பாரம்பரியமாக வந்துட்டே இருக்குது. இது வந்து ஆதி காலத்தில் இந்த ரிஷிகள் பிரஜா பிரம்மன் வந்து பிரஜைகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு பிரஜா உற்பத்தி பண்ணுறதுக்கு பத்து ரிஷிகளை முதல்ல படைக்கிறார். அதில் நாரதரும் ஒருத்தர். அந்த நாரதர் வந்து த திருமணம் ஆகலை, அதனால் மற்ற ஒம்பது ரிஷிகள் மூலமாக பிரஜா உற்பத்தி தான். அதில் வசிஷ்டர் எல்லாரும் வர்றா. அது அது பெரிய விஷயம். அப்போ அந்த அவர்கள் மூலமாக தான் அந்த பிரஜைகள் உற்பத்தி ஆறா அந்த வம்சத்துலேருந்து தான், அந்த ரிஷியுடைய வம்சத்துலேருந்து. அப்போ அவர் வரும்பொழுது ஒவ்வொரு ரிஷிகள் வந்து அப்போ அந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்தால் அது இன்னொரு ரிஷி கல்யாணம் பண்ணுறா, அந்த ரிஷியினுடைய வம்சத்தில் வருவாளுக்கு அந்த ரிஷியுடைய கோத்திரம். இவ்வாறு ஒரு காலத்தில் வந்து எல்லாருக்குமே அவ அவருடைய கோத்திரங்கள்லாம் தெரிஞ்சிருந்தது. தெரிஞ்சிருந்ததுனால அந்தந்த கோத்திரத்தை பார்த்து ஒரே கோத்திரத்தில் திருமணம் பண்ணக்கூடாது, ஏக கோத்திரத்தை கல்யாணம் பண்ணால் அந்த பிறக்கிற குழந்தைகளை பாதிக்கும் அப்படின்னு சொன்னால். இதை வந்து தப்பாக வந்து வெள்ளைக்காரன் ஒரே சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாமல் தப்பாக போய் சொல்லி எல்லோரையும் ஏமாத்தின்னு இருக்கிறான். அப்போ தான் எல்லாரையும் வந்து அவள் வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதை விட்டுட்டு வேறு இடத்துக்கு எல்லாரையும் மா மாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால அவன் பொண்ணை அந்த போலியான ஒரு விஷயம். ஏன்னா ஆனால் நம்ம இதில் சாஸ்திரத்தில் சொந்தம்னு சொன்னான்னா யார் தெரியுமா? கூட பிறந்தவா தான் சொந்தம், மற்றவரெல்லாம் பந்தம். அப்போ இங்கே பந்தத்தில் கல்யாணம் அப்படின்னா அண்ணா அக்காவுடைய பிள்ளைய கல்யாணம் பண்ணால் சொந்தம் இல்லை, அது பந்தம். ஏன்னா அவள் வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டா. சொந்தம் என்பது யாருன்னு சொன்னால் உடன் பிறந்தவர்கள் தான் சொந்தம். நம்ம இதில் உடன் பிறந்தவர்களாம் கல்யாணம் பண்ணக்கூடாது. அதனால் இது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த கோத்ராதி ரிஷிகளுடைய அந்த வம்சத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தோம்னா யாருக்கும் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் மூளை வளர்ச்சி பாதிக்கிறது எதுவுமே இருக்காது. அதனால் குடும்பமான வரைக்கும் அந்த கோத்திரத்தை தெரிஞ்சு கல்யாணம் பண்ணணும். அப்படி கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை நன்னா இருக்கும்.